ஆக ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிக்க வந்துட்டாங்க. இது வரலும் முதல் வரலும் தான் இருந்தாங்க, இப்போ நீதிபதிக்கே போயிட்டாங்க. அவ்வளோதான் அவனுக்கு. போகிற வர்றவனே இல்லை, நீ நாசமாக போகணும். அவர் மீட்டிங்லேயே என்ன பேசுறார், நீ நாசமாக போகணும், நீ நாசமாக போகணும், நீ நாசமாக போகணும், அங்கிள் ஆட்டா, இதுதான் இவர் பேசுறது. பெரிய அறிவுபூர்வமான பேச்சுக்கள். அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே இவருக்கு தலைகால் புரியல, பேசி விட்டார். இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாருப்பா, அதை மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்காரு. ஜாலியாக ஒரு தனி பிளேனில் சந்தோஷமாக உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். வாழ்க்கை இப்படி போகிறத நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ ஜாலியாக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ரோல்ஸ் ராய்ஸ் கார் என்ன, தனி விமானம் என்ன, பெண்களோட போகிறது என்ன, என்ன வாழ்க்கை, எவ்வளோ ஜாலியாக இருந்தது. இப்போ தெரியுதா தம்பி, அரசியல் நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ சுலபம் இல்லை. நாங்கள்லாம் அந்த போது சொன்னபோது சிரித்தேன். இப்போ எங்கே போய் உட்காந்துருக்கேன்?
இதை விட வீரியமாக பலமாக நாங்கள் வருவோம்னு சொல்கிறார்.
வரட்டுமே, இதை விட இன்னும் மோசமாக வர போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஊர் ஜனங்க தான் பார்த்துக்கணும். இப்போ நாற்பதோடு இருக்குது, இன்னும் வீரியமாக வருவாங்க, நாலாயிரம் பேர் பண்ணுவாங்களே. உங்களுடைய திமிருக்கும் கெத்துக்கும் விளைந்த விளைவு நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலி. போதுப்பா விஜய், வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆட்டம் வந்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியும், பயமாக இருக்கு. இதுதான் பொதுமக்கள் சொல்லுவாங்க. கூட்டத்தில் இறந்து போனவர்களை விட நீ கொடுத்த அறிக்கை உன்னை வந்து ரொம்ப கேவலமானவர்களாக கட்டிடுச்சு. இந்த மாதிரி ஆளுங்க தான் நீதிபதி வீட்டு திருமணத்துக்கு முதல்வர் போனதை வந்து தப்புன்னு சொல்கிற அறிவு அறிவு ஜீவிகளை வச்சுக்கிட்டு இருந்தா இப்படி தான் கட்சி. ஜீசஸ் என்ன சொன்னார் சிலுவையில் அறைஞ்ச போது? பிதாவே, தாங்கள் என்ன செய்கிறோம் என்று அறியாமல் செய்கின்ற இவர்களை பிழைகளை மன்னித்து விடுங்கள் தான். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுன் பற்றி எல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது. தன்னை அறியாமல் செய்த இவர்களுடைய தவறுகளை எல்லாம் தயவு செய்து மன்னித்து விடுங்கள். அன்னைக்கு ஜெயலலிதா பயமுறுத்தினால ஓடினாரு, இன்னைக்கு அமித்ஷா பயமுறுத்தலனால வந்தார். அந்த நிர்மல்குமார் பழைய ஆர்எஸ்எஸ், அவர் தான் கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கார். எல்லாம் ஆர்எஸ்எஸ்னுடைய பிடியில் உட்காந்து வச்சிருக்காங்க, கைதியாக உட்காந்துருக்கார்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. கரூரில் அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் நீதிமன்றத்தில் நேற்று தவெக வழக்கு போட்டிருந்தாங்க. பல்வேறு வழக்குகள், அதாவது பொதுநல வழக்கு, அந்த புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் முன்ஜாமீன் வழக்கு, பல்வேறு வழக்குகள் வந்துச்சு. இதில் குறிப்பாக அந்த இந்த கரூர் சம்பவத்தில் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் தவெக குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறாரு. என்ன மாதிரியான கட்சி இது? விஜய்க்கு வந்து தலைமை பண்பே இல்லை. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா ஒரு தலைவர் அங்கிருந்து ஓடுறாரு, அதற்கு பின் இருக்கிற நிர்வாகிகள் எல்லோருமே அந்த தொண்டர்களையும் பாதிக்கப்பட்டவர்களையும் அப்படியே விட்டுட்டு ஓடிட்டாங்கன்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் முன்வைத்திருக்கிறாரு. இது குறித்து அந்த நீதிபதி செந்தில்குமார் ஏற்கனவே இந்த ஒரு திருமண நிகழ்வில் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய த குடும்ப நிகழ்வில் கலந்துக்கிட்டதை எடுத்து போட்டு விஜய் ரசிகர்கள்லாம் ட்விட்டரில் அவரை கடுமையாக விமர்சிக்கிறாங்க. இவர் திமுகவுடைய சொம்பு அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள்லாம் முன்வைக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
அது அதை நீதிபதி வீட்டில் கலந்துக்கிறது நியாயம் தானே, முதல்வர் கலந்துக்கிட்டு தானே ஆகணும். இந்த இந்த அடிப்படை கூட தெரியாதவன் தான் அது அது என்னது அந்த என்ன கட்சி, தவெக. இப்படிப்பட்ட ஆளுங்களை ஒயர்லெஸ் மைக்கை வச்சுக்கிட்டு மைக்கில் ஒயரை கட் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன ஆளு அந்த அப்படிப்பட்ட தலைவனை தலைவனாக ஏற்றுக்கிட்ட ஆளுங்க அவங்கக்கிட்ட போய் நம்ம விளக்கம் கொடுத்து என்ன பண்ணுறது? ஒரு மா ஒரு மாநிலத்தினுடைய நீதிபதி வீட்டில் நடக்கிற கல்யாணத்துக்கு முதலமைச்சர் போனதை வச்சுக்கிட்டு ஒரு விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அடிப்படை ஞானமே சுய சுயபுஜ ஒன்றுமே இல்லாத ஆட்கள் அவங்க. இப்போ சினிமா கவர்ச்சி, வேற ஒன்றுமே தெரியாது. விஜயை வந்து நீங்கள் வந்து எல்லாம் வந்து ஒரு வில்லனாக பார்க்குறீங்க. உண்மையை சொல்ல போனால் இன்றைக்கி அவர் அப்பேற்பட்ட பயங்கரமான சூழ்நிலையில் அவர் மாட்டிக்கிட்டு இருக்கார். அவர் கட்சியை ஆரம்பிக்கிறதா இருந்தால் அவங்க அப்பா ஆரம்பித்த கட்சியிலேயே அவர் அன்றைக்கே போய் சேர்ந்துருக்கலாம். அன்றைக்கே அந்த கட்சியை பெருசாக வளர்த்துருக்கலாம். இன்றைக்கி பத்து ப பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கும், பழைய கட்சியாக இருக்கும். ஜெயலலிதா கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு காலையில் கூப்பிட்டாங்க, சாயந்தரம் நான் நான் பத்து மணிக்கு போய் உட்காந்தாரு, நாலு மணி வரலும் கூப்பிடல. அப்புறம் அம்மா பார்க்குறேன், இப்போ பார்க்கல, உங்களை அப்புறம் வர சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அமுச்சு அவமானப்படுத்தினாங்க. அதுக்கு அடுத்து அப்படி அவங்க அப்பாவும் அவங்க அம்மா அவரும் ரெண்டு பேரும் போய் பார்த்தாங்க. என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. கட்சி கலைக்கப்பட்டது. உனக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைன்னு அப்பாவுக்கு எகேன்ஸ்ட் அறிக்கை விட்டார். அந்த அளவுக்கு பயந்தார், அரசியல் விட்டு ஓடினார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் இன்னைக்கு எப்படி அரசியலுக்கு வந்தாருன்னா, அன்னைக்கு ஜெயலலிதா பயமுறுத்தினால ஓடினார், இன்னைக்கு அமித்ஷா பயமுறுத்துறதுனால வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க? அவருடைய வழக்கறிஞர் இதில் வந்து வக்கீலாக இருக்கிறவர் வந்து ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர். அந்த நிர்மல்குமாருக்கு வந்து பழைய ஆர்எஸ்எஸ், அவர் தான் கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கார். எல்லாம் ஆர்எஸ்எஸ்னுடைய பிடியில் உட்காந்து வச்சுருக்காங்க, கைதியாக உட்காந்துருக்கார். என்ன ஒய் பிரிவு பாதுகாப்புன்ற பேரில் உளவுத்துறை அதிகாரிகள் அவரை சுற்றி எந்நேரமும் நிற்கிறாங்க. அருண்குமாருக்கு அருண்கிற ஒரு இவர் அமலாக்கத்துறை அதிகாரி, அவர் கட்சியிலேயே உட்காந்துக்கிட்டு அவர் கூடவே இருந்துக்கிட்டு எங்கெங்கெல்லாம் சொத்து வச்சிருக்காருங்கிற விஷயத்த அமித்ஷாவுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன பண்ணுவார்? சொல்கிறதெல்லாம் அவர் சொல்ல வேண்டியதாக இருக்கு. அந்த அறிக்கை கொடுத்துருக்காரு, கடைசியாக கொடுத்தாரு முதல்வரை தாக்கி, யாரோ எழுதி கொடுத்தா அப்படியே படிக்கிற அவர் என்ன பண்ணுவார்? பாவம். இவ்வளோ பணி இப்போ பாருங்க, இவரை பயன்படுத்தி புல்வாமா தாக்குதலை வச்சுக்கிட்டு ஒரு எலெக்ஷன், எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு புல்வாமா தாக்குதல், பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி பகல்காம் தீவிரவாத தாக்குதல், தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது, இங்கே என்னத்தை பண்ணுறது? நடத்திட்டார். அப்போ விஜயை பயன்படுத்திட்டார்.
இல்லை, இருந்தாலும் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு நீதிபதி வந்து இதெல்லாம் என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு கேட்குறது.
அதை தான் அதுக்கு தான் இவ்வளவும் சொல்கிறேன். அவர் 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 எங்கே ஆரம்பித்தார்? அவரை கட்டாயப்படுத்தி இந்த இந்த மாதிரியான ஒரு இவரை பயன்படுத்தி ஒரு நாற்பது பேரை பலி வாங்கிட்டாங்க. இதை எலெக்ஷனில் பயன்படுத்துறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
இல்லை, இந்த கட்சியில தலைமையிலிருந்து கீழே வரைக்கும் யாருக்குமே புரிதல் இல்லைன்னு அதை எடுத்துக்கலாமா?
அவங்க அவங்க அவர் கட்சியை நடத்தலிங்க.
புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு,
கட்சியே நடத்தல, அவர் எங்கே நடத்துறாரு? ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடக்குதுன்னா தலைவர் வர்றதுக்கு முன்னாடி தலைவர் வர்றதுக்கு லேட் ஆகும். எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் வர்றதுக்கு லேட் ஆகும், காத்திருப்பாங்க. கட்சியில் இருக்கிற அடுத்த கட்ட பேச்சாளர்கள் இருக்காங்க இல்லையா, தலைவர் வர்றவர்களும் அவங்கள பேச விடுவாங்க, அவங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க, மேடை பேச்சுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. இவங்க ஒவ்வொருத்தராக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சில கட்சியை சேர்ந்தவங்க பாட பாட்டல் பா பாடல் பாடுறவங்க, கலை நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, அவங்கெல்லாம் கலை நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு கூட்டத்தை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தலைவர் லேட்டாக வரும்போது அந்த பேச்சாளர்கள் வந்து தலைவர் வந்து விட்டாருன்னு உடனே ஒரு இது வந்து எல்லாம் கைத்தட்டி கூப்பிட்டு இது பண்ணுவாங்க. இதுதான் அரசியல் கட்சி நடத்துகிற இலக்கணம். இவனுங்க யாருமே அரசியல்வாதி இல்லை. எங்கெங்கே பிளாக்ல டிக்கெட் விட்டு இருந்துக்கிட்டு அவன்லாம் கூப்பிட்டு கையில் கொடுத்து ஒரு ஒரு ஆஃபீஸு கூட சரியான முறையில் அவங்க இது பண்ணல. அவங்க
புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, நிர்மல்குமார் இருக்கிறாரு,
புஸ்ஸி ஆனந்தெல்லாம் அரசியல்வாதி இல்லைங்க.
எம்எல்ஏ எக்ஸ்எம்எல்ஏ எல்லாம் அவர்
அப்படியா? அது தெரியாது. அப்புறம் அவர் எந்த கட்சியில் எம்எல்ஏ வந்தார்?
புதுச்சேரியில் இருந்தார். புதுச்சேரி.
ஏதோ ஒரு கட்சியிலேருந்து வந்திருக்கார். நிர்மல்குமார் ப்ரூவ் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர். இவங்கெல்லாம் வந்து உள்ளே வந்து சுற்றி நின்றுட்டாங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய வேலையை என்ன? நாட்டில் அமைதியின்மையை உண்டாக்குறதும் கலவரங்களை உண்டாக்குறதும் அவங்க வேலையை. என்ன பண்ணாங்க பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக புது ஸ்டோரியே இல்லை. காந்தியை சுட்டு கொன்ன கோட்ஸே கையில் அப் ரஹீம்னு பச்சை குத்தி வச்சிருந்தான், இஸ்மாயில் அப்படின்னு பச்சை குத்தி இருந்தான். எதுக்குன்னா ஆர்எஸ்எஸ் என்ன எதிர்பார்த்ததுன்னா, காந்தியை சுட்ட உடனே மக்கள் கோபத்தில் அடித்து கொண்டுடுவாங்க கோட்ஸேயை. கையில் இஸ்மாயிலுங்கிற பேருக்கும் முஸ்லீம் தான் கொண்டாங்கிறத சொல்லி இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்குறது அவங்க பிளான். அந்த நாற்பத்தி எட்டுலேயே பண்ணதுங்க. இன்றைக்கி அதை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு க இது கூட்ட நெரிசலில் சிக்கனாங்க, இதை வச்சு ஸ்டாலின் பேரை ஒழிக்கலாங்கிறதுக்கு அவங்க போட்ட பிளானில் பாவம் என்ன பண்ணுவார், மாட்டிக்கிட்டார்.
இப்போ அந்த இடத்துல இருந்து கரூர்லேருந்து ஓடி போனதுக்கு தவெக தலைவர்லேருந்து நிர்வாகிலேருந்து எல்லாருமே ஓடி போனதுக்கு காரணம் வந்து அனுபவம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லைன்னா தெரியல அப்படி,
அறியாமை, அனுபவம் இல்லை, அறியாமை, இக்னரண்ட்.
இல்லை பதட்டத்தில் ஓடி போயிட்டாங்களா,
உயிர் பொழைச்சா போதும், இந்த கூட்டத்தில் சிக்கலாம் நாமளும் சேர்த்து போட்டோம்னு ஓடிட்டார். அது அவர் பண்ணது புச்சால்தனம். இல்லாட்டி போனால் இன்றைக்கி அவர் இருந்திருக்க மாட்டார்.
இல்லை அவர் ஓடிட்டாரு, கீழ்மட்ட நிர்வாகிகளும் ஓடிட்டாங்க எப்படி?
அப்போ கீழ்மட்ட நிர்வாகி அங்கே இல்லை இருந்த மாதிரியே தெரியலையே. இருந்திருந்தா கூட்டத்தை, அதை தான் செந்தில் பாலாஜி அழகாக சொன்னார், கட்டுக்கடங்காத கூட்டம் இல்லைங்க, கட்டுப்பாடற்ற கூட்டம். என்னங்க பேனர் கட்டிருக்கு, அந்த பேனருக்கு மூ சின்ன சின்ன மூங்கில வச்சுருக்காங்க, அதில் ஆள் ஏறினா மூங்கில் உடஞ்சி போயிடும், அது மேலே ஏறுறாங்க அவன். அதுதான் இன்னொரு செய்தி என்ன இப்போ ரெண்டு நாளாக வருது எனக்கு. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்து, அதில் ஆடு தான் வில்லன். வில்லன் இல்லை, கதாநாயகி க இதாக ஃப்ரெண்டாக வரும். கதாநாயகி ஆபத்து வரும்போதெல்லாம் வந்து அடித்து தள்ளும். வில்லனே பயந்து ஓடுவா, ஆடு அந்த ஆடு வருதுடான்னு ஓடுவா அப்படி பயந்து. அந்த மாதிரி படம் அது. அந்த ஆட்டை ஒரு வேனில் ஏற்றிக்கிட்டு ஊர் ஊராக வந்தால் ஆயிரக்கணக்கில் கூடினாங்க. அப்போ தான் அப்துல் ரஹ்மான், கவிஞர் அப்துல் ரஹ்மான் சொன்னார், ஆடு கம்பீரமாகத்தான் நிற்கிறது, மக்கள் தான் மந்தையாகி போனார்கள்.
அது மாதிரி வேடிக்கை பார்க்க வர்ற கூட்டத்தை அரசியல் கட்டு கட்டுப்படுத்துறதுக்கு அவங்க யாருமே இல்லை. பொறுப்பெடுத்துக்கிறவங்க என்ன பண்ணணும்? இந்த இந்த இடத்துல நீங்கள் நில்லு, இங்கே நில்லு, அங்கே தண்ணியை வச்சுட்டு இது பண்ணு இது பண்ணு, தண்ணி கொடுக்கல பிஸ்கட் கொடுக்கலங்கிறதெல்லாம் செகண்டரி பாயிண்ட்டு. கூட்டத்தை வந்து ஒழுங்காக உட்கார வச்சு, அமைதியை உட்கார வச்சு, மற்ற மற்றவங்களெல்லாம் பேச வச்சு கூட்டத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சிருக்க வேண்டியது அரேஞ்ச் பண்ணவனுடைய பொறுப்பு.
அது அரசினுடைய கடமைன்னு எடப்பாடி சொல்றாரு, தி விஜயன் சொல்றாரு.
ஏங்க, என் வீட்டு கல்யாணத்தை நான் நடத்துகிறேன், அந்த கல்யாணத்துக்குள்ளார ஒரு கலாட்டம், இது அரசனுடைய பொறுப்புன்னுவீங்களா? புரியலையே. எங்க இன்னைக்கு விஜய் நடத்தின அதே நேரத்தில் வேற எங்கே இன்னும் பத்து இடத்துங்களில் பொதுக்கூட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். அது அத்தனையும் அரசு பொறுப்பா? அந்தந்த ஊரில் இருக்கிற பாதுகாப்பை கொடுக்கணும். நீ கேட்ட இடத்த அவங்க கொடுத்தாங்க. லைட் ஹவுஸுக்கிட்ட போகணுன்னு, லைட் ஹவுஸு பக்கத்தில் அமராவதி ஆற்று பாலம் இருக்குது. அங்கே போட்டிருந்தாங்க, அந்த ஆற்று பாலத்துல வந்து இன்னும் ஆயிரம் பேர் செத்து போயிருப்பான்.
சரி, ஏதோ ஒரு விபத்து நடந்துருச்சு, அதுக்கு எதுக்கு எங்களை தேடுறீங்க, இது ஒரு விபத்து தானே அப்படிங்கிறாரு புஸ்ஸி ஆனந்தும் சரி நிர்மல்குமாரும்.
விபத்து தாங்க, எல்லாமே விபத்து தான். அந்த விபத்துக்கு காரணம் இப்போ லாரியில் வருது, அந்த விபத்தை ஒருத்தன் அடிபட்டு போகிறான், அவங்க இதை விபத்தை என்னத்துக்கு எங்களை தேடுறீங்கன்னு கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம்?
அதுக்கு எப்படி நாங்கள் பொறுப்பாக முடியும்னு கேட்குறாங்க.
அதை தான் அது அப்படி தான் பேசுவாங்க. எதுக்குமே அவங்க அதை ஆக இவங்க இதில் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா எது நடந்தாலும் இவங்க பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்கங்கிறது இதுக்கு ப்ரூஃபாக இருக்குதா இல்லையா? அதான் விபத்து. இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டு ம நாட்டில் வந்து மக்கள் சா பட்டினியில் சாகிறாங்கன்னு வச்சு, பட்டினியில் செத்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு அவர் புச்சியானது. அவர் நாலேஜ் அவ்வளோதான். நான் தான் சொல்கிறேன், அறியாமை, இக்னரண்ட், அடிப்படை ஞானம் இல்லாதவங்க. நான் ஒரு நடிகனை பார்த்து பின்னாடி ஓடுறவனுங்க. எந்த இடத்துல ரசிக்கணும்னு பார்க்க வேணாம். பெண்களை ரசிக்கிறோங்கிறதுக்காக ஆண்கள் பூரா புடவை கட்டிக்கிறது இல்லைங்க. இதை நான் சொல்லலை, ஜெயகாந்தை சொல்லு, எழுத்தாளர் ஜெயகாந்த். என்ன இது இவனுங்களுக்கு அதெல்லாம் கூட தெரிஞ்சிருக்காது, படிச்சிருந்தாலும் தெரியும். ஏதோ வர்றானுங்க பிளாக்கில் டிக்கெட்டு விட்டவெல்லாம் அரசியல்வாதியை வந்து இப்படி தான் இருக்கும்.
விஜய்க்கு எதிராக இருந்தால் விமர்சிக்கிறாங்க, நீதிபதியே கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. பாதுகாப்பு இன்மை. செருப்பு எடுத்து வீசினாருன்னு நேற்று விட்டாங்க கதை. செந்தில் பாலாஜியை பற்றி பேசணும்னு செருப்பு விட்டாங்க. பார்த்தாக்கா அங்கே ஒருத்தன் மயங்கி கிடக்கிறாரு. அதுக்கு இப்போ முதலுதவி பண்ணுறதுக்கு கூட இதில் அந்த அந்த உறவுக்கார ப பையனுக்கு கோவம் வந்து செருப்பு பா விஜயின்னு சொல்லி செருப்படுத்தி அடிக்கிறான். அதை வந்து செந்தில் பாலாஜி மேலே போ திரும்ப பார்க்குறாங்க. இதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல். காரணம், ஆர்எஸ்எஸ் படியில் இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் எப்படி இஸ்மாயில் போட்டுக்கிட்டு இந்து முஸ்லீம்னு சொல்லி கலவரத்தை உண்டாக்குச்சோ அதே இதுதான் இன்னைக்கு இப்போ இன்னைக்கு நடக்குது.
இல்லை, இதெல்லாம் அவங்க ஊடகத்துக்கு முன்னாடி தான் சொல்றாங்க தவிர இப்போ கோர்ட்ல வந்து இதெல்லாம் சொல்லலை, விபத்துன்னு தான் சொல்றாங்க.
கோர்ட்டில் கோர்ட்டில் சொன்னால் ஆதாரம் கேட்பாங்க.
கோர்ட்ல செந்தில் பாலாஜிங்கிற பேர் வரல, திமுக அரசுலாம் வரல, விபத்து தான் சொல்றாங்க.
இப்போ உங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன், ஒரு காலத்தில் சீமானை தூக்கி தூக்கி பிடிச்சிங்க. எந்த கேள்வி கேட்டாலும் சீமான் இப்படி சொன்னாரே நீங்கள். இப்போ எதுக்கெடுத்தாலும் விஜய் சொன்னாரே நீங்கள். இன்னைக்கு சீமான் காணாம காணோம். அடுத்த ஆளை முடிச்சு கட்டிவிட்டீங்க. ஊடகங்களால் பலி வாங்கப்பட்ட ஆட்களில் விஜய் இப்போ விக்டிம்.
விஜய் அதை தான் சொல்கிறேன். பாவம் அவர் அவருடைய மதத்தின் அடிப்படையிலேயே சொல்கிறதா இருந்தால் ஜீசஸ் என்ன சொன்னார் சிலுவையில் அறைஞ்ச போது? பிதாவே, தாங்கள் என்ன செய்கிறோம் என்று அறியாமல் செய்கின்ற இவர்களை பிழைகளை மன்னித்து விடுங்கள் தான் புஸ்ஸி ஆனந்த் ஆதவ அர்ஜுன் பற்றி எல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது. தன்னை அறியாமல் செய்த இவர்களுடைய தவறுகளை எல்லாம் தயவு செய்து மன்னித்து விடுங்கள் பிதாவே அப்படின்னு தான் சொல்லணும். வேற என்ன
இல்லை, கரூரில் இன்னும் களத்துக்கு போகலை, ஏன் வெளியே வந்து பத்திரிகைகளை சந்திக்காம தலைமறைவாகவே ஏன் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
முடிச்சா உதப்பாங்க. கூட்டத்தில் நீங்கள் வந்து கூட்ட அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க.
இல்லை, நீதிமன்றம் முன்ஜாமீனை மறுத்துட்டாங்க.
கூட்டத்தை சமாளிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. ஒரு கூட்டமாவது அமைதியாக நடந்து முடிஞ்சிருக்குதா பார்த்தீங்களா? விக்கிரவாண்டியிலேருந்து அன்னைக்கு அப்போவே என்ன காட்டினாங்க, நிறைய பேர் மயக்கடிச்சு விழுந்தாங்க, சோறு கிடைக்கல, எது கிடைக்கல, தண்ணி வைக்கல, ஒன்றும் வைக்கல. மொதல் மீட்டிங்லேயே அப்படி தாங்க நடந்தது. அவருடைய அறிமுக கூட்டத்திலேயே மக்கள் விழுந்தாங்க. அப்போ அவருங்க ஒன்றும் பாடம் கற்றுக்கல, இப்படி நடந்திருக்குதேன்னு. வரிசையாக எந்த நாமக்கல்ல நான் கேள்விப்பட்ட அளவுல ஒரு ஆள் இறந்துருக்காரு, இது உள்ள தகவல் இல்லைங்கிறாரு அந்த கூட்டத்தில். இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. எங்கே எல்லாம் எந்த இடத்துலையுமே அவங்க கட்சியை வந்து எதுவும் பொறுப்பையுமே எடுத்துக்கல. அதை தான் ஜட்ஜு கேட்குறாரு, இது ஒரு கட்சியான்னு கேட்குறாரு. நீங்களும் நானும் கேட்டால் சண்டைக்கு வரலாம், கோர்ட்டே கேட்குது
ஜட்ஜி திமுகவுடைய அடிவரடியாக இருக்கிறார்.
ஆள். அதை உடனே அவர் ஜட்ஜு வீட்டுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் போனால் அதை வந்து அரசியலாக்குறீங்க. என்ன என்ன நியாயம்? ஒரு முதலமைச்சராக இருக்கிறது அந்த நான் மாவ மாநிலத்தினுடைய நீதிபதி வீட்டு விழாவில் கலந்துக்கிறது வந்து அரசியலாக்குற அளவுக்கு உன்னுடைய அரசியல் ஞானம் இருக்குது, உன்னுடைய புத்தி இருக்குதுன்னா உன்னை என்ன சொல்கிறது? ஊரில் இந்த இப்போல்லாம் அந்த ஜோசியர்கள் இல்லை, நடபாத்த ஜோசியர்கள் இருப்பாங்க. இந்த கிளி ஜோசியமெல்லாம் பார்க்குறவங்க ஃபோட்டோஸ் வச்சுருப்பாங்க. உலகத் தலைவர்களெல்லாம் கையை வச்சு வச்சு பார்த்த மாதிரி ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. இப்போ எல்லா பிரபலத்தையும் க ஜோசியம் பார்த்த மாதிரி ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அவங்களாம் இவர்கிட்ட ஜோசியம் கேட்டாங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி ஏஐ வந்ததுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணலாங்க, என்ன அதை வேணாலும் காட்டலாம். ஆனால் இதெல்லாம் வந்து ஆதாரமாக காட்டிட்டு போகிறதுல அர்த்தம் இல்லை. இது இதை சொல்கிறதன் மூலமாக என்ன நிரூபிக்க வர்றாங்க? நீதிபதி வீட்டுக்கு திருமணத்துக்கு அந்த மாநில முதல்வர் போகக்கூடாதுங்கிறாங்களா? இவங்க ஆட்சிக்கு வந்து அதை செஞ்சுருவாங்களா?
இல்லை, இவ்வளவு விமர்சனம், தனிப்பட்ட விமர்சனம், விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, இதெல்லாம் ஒரு கட்சி அப்படின்னு கேட்கறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கு. திமுக தரப்புல இருந்து கேட்குற மாதிரியே இருக்கு.
ஆக ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிக்க வந்துட்டாங்க. இது வரலும் முதல் வரலும் தான் இருந்தாங்க, இப்போ நீதிபதிக்கே போயிட்டாங்க. அவ்வளோதான் அவனுக்கு. யா போகிற வர்றவனெல்லாம் நீ நாசமாக போகணும். அவர் மீட்டிங்கில் என்ன பேசுகிறார்? நீ நாசமாக போகணும், நீ நாசமாக போகணும், நீ நாசமாக போகணும், அங்கிள் ஆட்டா, இதுதான் இவர் பேசுறது. பெரிய அறிவுபூர்வமான பேச்சுக்கள். எழுதி கொடுத்ததை அந்த கூட்டத்தை பார்த்த உடனே இவருக்கு தலைகால் புரியல, பேச்சு விட்டார். இன்றைக்கி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாருப்பா. அந்த மூஞ்ச தொங்க போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே மூஞ்சில் கிழட்டு ஒடியும், இப்போ இன்னும் அதிகமான கிழட்டு தலை இதை இந்த இந்த ஒரு க மகா கிழவனாக தெரியுது. பாவம் பாவமாக இருக்குது. ஜாடியெல்லாம் நனைச்சி மூஞ்செல்லாம் பார்த்து ரொம்ப சங்கடமாக இருக்குது, ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஜாலியாக ஒரு தனி பிளேனில் சந்தோஷமாக உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். வாழ்க்கை இப்படி போகிறத நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ ஜாலியாக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ரோல்ஸ் ராய்ஸ் கார் என்ன, தனி விமானம் என்ன, பெண்களோட போகிறது என்ன, என்ன வாழ்க்கை, எவ்வளோ ஜாலியாக இருந்தது. இப்போ தெரியுதா தம்பி, அரசியல் நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ சுலபம் இல்லை. நாங்கள்லாம் அந்த போது சொல்லும்போது சிரித்தேன். இப்போ எங்கே போய் உட்காந்துருக்கு உடனே
இதை விட வீரியமாக பலமாக நாங்கள் வருவோம்னு சொல்கிறாரு.
வரட்டுமே, இதை விட இன்னும் மோசமாக வர போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஊர் ஜனங்க தான் பார்த்துக்கணும். இப்போ நாற்பதோடு இருக்குது, இன்னும் வீரியமாக வருவாங்க, நாலாயிரம் பேர் பண்ணுவாங்களோ என்னமோ. அதை சொல்கிறோம்.
இல்லை, இவ்வளவு தமிழ்நாட்டில் இப்படியான ஒரு சூழல் இருக்கும் பொழுது ஒரு புரட்சி வேணும்னு சொல்லி ட்விட்டு போட்டார், அதை டெலீட் பண்ணிட்டாரு. ஆனால் நீதிமன்றம் ஆதவ் அர்ஜுனா மீது ஏன் இன்னும் வழக்கு பதியல, ஒரு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த கேள்வி தான் எல்லாருமே கேட்குறோம்.
இல்லை, நீதிமன்றம்
இதுக்கு எல்லாமே முழு காரணம் விஜய்.
விஜய் மீது ஏன் வழக்கு பதியலன்னு கேட்குறாங்க.
விஜய் மேலே என் வழக்கு பதில் அது ஏங்க, ஒரு புஷ்பாங்கிற ஒரு படம் ரிலீஸுக்கு வந்த கூட்டம் வந்து செத்து போயிட்டாங்க. அந்த நடிகர் அல்லு அர்ஜுனாவை கைது பண்ணி போட்டாங்க உடனே. பெங்களூரில் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்த இதுக்கு கிரிக்கெட் நிர்வாகிகள் அத்தனை பற்றி உள்ள தள்ளிட்டாங்க. அது எல்லாத்த விட நீ பெரிய விசேஷமா? அப்படின்னு நீ பெரிய அவதார புருஷனா? நீ நீ சரண்டர்லாம் இருக்கணும்.
தப்பு இல்லைங்கிறாருல, எப்படி சரண்டர் ஆவார்? எங்கள் மேலே தப்பு இல்லைங்கிறாரு, எப்படி சரண்டர் ஆவார்?
நீ நடத்தின கூட்டத்துக்கு தான் வந்த, யார் நடத்தின கூட்டத்தில் சாவலியே, மேலே தப்பே இல்லைங்கிறியா? ஆக அதிலிருந்து என்ன தெரியுது, இவர் எல்லா தப்பையும் பண்ணுவார். அவங்க அந்த ரசிகர் கூட்டம் வந்து அவர் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி வந்து வருவானுங்க. கேட்டுக்கணும்.
காவல்துறை அனுமதி கொடுத்த இடத்துல நாங்கள் பேசுகிறோம்.
ஆமாம், காவல்துறை கொடுத்துச்சு.
கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறை பொறுப்பு.
காவல்துறை கிட்ட அனுமதி கேட்ட இடத்துல கொடுத்துருக்காங்க. நீ கேட்ட, யார் பொறுப்பு அதுக்கு? நீ தானே இது கண்ட்ரோல் பண்ணி இருக்கணும். அரசாங்கம் தப்பியா? ரைட்டு, அரசாங்கம் யூஸ்லெஸ், உன் அளவுக்கு புத்தி கிடையாது அரசாங்கத்துக்கு. நீ தான் மகா புத்திசாலியாச்சே, ஏன் இந்த த தடுத்துருக்கலாம், ஏன் தடுக்கல? இந்த இடம் இவ்வளோ மோ சின்ன இடம், இந்த இடத்துல கூட்டம் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லை? எல்லாத்துக்கும் மேலே அடிப்படை கேள்வி ஒன்று கேட்குறேன். நீ கரூரில் மீட்டிங் போட்ட அன்றைக்கி நீ சேலத்தில் மீட்டிங் போடுறதா இருந்த, அதை ஏன் த இது பண்ணிட்டு கரூருக்கு ஏன் வந்த? என்ன காரணத்துக்காக வந்த? செந்தில் பாலாஜி அங்கே ஒரு கூட்டத்தை நடத்தி பெருசாக காட்டிட்டாருன்னு உடனே உன்னை விட நான் பெரிய பிஸ்தா, பெரிய கெத்து முந்திரி அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறதுக்காக, உன் ஆல்டால காட்டுறதுக்காக, உன் திமிரை காட்டுறதுக்காக உன் ஆளுங்கள்லாம் உன்னை கூட்டிகிட்டு வாங்க நிறுத்தினாங்க. விளைவு, உன்னுடைய திமிருக்கும் கெத்துக்கும் விளைந்த விளைவு நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலி. போதும்ப்பா விஜய், வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆட்டம் வந்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியல, பயமாக இருக்குது. இதுதான் பொதுமக்கள் சொல்கிறாங்க. வர்றதுக்கு முன்னாடியே நாற்பது பேர் தீர்த்துக்கிட்டே யார் பண்ணது?
மாட்டிக்கிட்டு முழிக்கிற. பல்காமல யார் பண்ணதுன்னு இன்னைக்கு உலகம் பூரா இந்தியாவை காரி துப்பிக்கிட்டு இருக்கு. அதை மறைக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. புல்வாமாவில் தப்பிச்சிட்டாங்க, பகல்காமில் மாட்டிக்கிட்டாங்க. அடுத்த அப்படி இப்போ எங்கே தேர்தல் வருது, இந்த இந்த ஊரில் ஒரு கா இது பண்ணுறதுக்கு உன்னை பயன்படுத்திக்கிட்டாங்க. விக்டிம் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ், சூழ்நிலைக்கு பலியாகி விட்டாய் நீ. ஒன்றும் உன்னால் பண்ண முடியாது. அந்த அறிக்கையை கூட வந்து நீ கொஞ்சம் படித்து பார்த்து உங்கள் அப்பா கிட்ட யார்கிட்ட கேட்டிருக்கலாம். அவரும் கதை வசன கர்த்தா, ஏய் இதெல்லாம் இப்படி தப்பாக வரும்னு அவர் உனக்கு ஐடியா கொடுத்துருவாரு. யாரையும் கேட்கல, நீ யார் பேசுன, மாட்டிக்கிட்ட, அது உனக்கு பேக் ஃபயர் ஆகிடுச்சு. அதுதானே நீங்கள் நீ கூட்டத்தில் இறந்து போனவர்களை விட நீ கொடுத்த அறிக்கை உன்னை வந்து ரொம்ப கேவலமானவர்களாக கட்டிடுச்சு. இந்த மாதிரி ஆளுங்க தான் நீதிபதி வீட்டு திருமணத்துக்கு முதல்வர் போனதை வந்து தப்புன்னு சொல்கிற அறிவு அறிவு ஜீவிகளை வச்சுக்கிட்டு இருந்தா இப்படி தான் கட்சி இருக்கும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.